வணக்கம். நம்ம 5K car கேர்ல எல்லா வாடிக்கையாளர்களும் பெரிய லெவல்ல சொல்ற ஒரு டயலாக் என்னன்னா, கார் உண்மையிலேயே தெளிவா இருக்கு, என் மனசு ரொம்ப திருப்தியா இருக்கு, நான் மனசு ரொம்ப சோர்ந்து உடனே 5Kல விடுவேன், அவங்க வேலை செய்யறத பார்க்கையில என் மனசு ஜாலி ஆயிரும், 5K car care நான் அட்டாச் ஆயிருக்கேன், என்கிட்ட கூப்பிட்டு கேட்பாங்க, நான் மேடைக்காக பேசல, நான் ரிவ்யூக்காக பேசல, உண்மையிலேயே எனக்கு 5K car care ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்னு ஒவ்வொரு வாடிக்கையாளர்களும் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எல்லாத்துடைய அந்த ரிவ்யூல பார்க்கையில எல்லாரும் சொல்றது, என் காரை நான் புதுசா வாங்கையில டெலிவரி எப்ப எப்படி இருந்துச்சோ அப்படி ஒவ்வொரு முறையும் நான் பாக்குறேன், அப்ப என் மனசு திருப்தியா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம வாங்கின பொருளும் நம்ம உருவாக்குன பொருளும் நம்ம பெத்த பசங்களும் எப்போ பெரிய வளர்ச்சியில் இருக்கிறாங்களோ அப்ப நம்ம மனசு குளிர்ச்சியா இருக்கும். அப்ப நான் அதே போலதான் நம்ம 5K car கேர்ல எப்பப்பெல்லாம் வந்து நம்ம காரை புதுசா வச்சுக்கிற நம்ம பாக்குறோமோ அப்பப்போலாம் கார் என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அந்த கார் வாங்கின அந்த முதல் நாட்கள் வந்து நம்மளுக்கு ஞாபகம் வருது. அது மட்டும் இல்ல, அந்த கார்ல வந்து நிறைய நல்ல விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்து, அந்த லுக்கு சார்ந்து, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு வாடிக்கையாளர்களுக்கும் பிடிக்கிற விஷயங்கள். அப்போ இந்த மாதிரி நம்ம காரை நம்மளுக்கு எப்பவே பிடிக்கணும் அப்படின்னா, நம்ம கார் சுத்தமா இருந்தா நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம கார் ரொம்ப சுத்தமா இருக்கையில நம்ம சிந்தனை சுத்தமா இருக்கும், நம்மளுடைய முடிவுகளும் ரொம்ப சுத்தமா இருக்கும். இது வந்து ஒரு பெரிய ஆராய்ச்சி சொல்லுது, நம்மளுடைய காரும் நம்ம வாழ்ற லிவிங் ஸ்பேஸும் நம்மளுடைய மைண்ட் செட்டோடைய அவுட்புட். நம்ம மைண்ட் செட் பயங்கர கிளீனா இருந்தா நம்மளுடைய என்விரான்மெண்ட், நம்ம வாழ்ற இடம், நம்மளுடைய காரும் ரொம்ப நல்லா கிளீனா இருக்குமா. இப்போ நம்ம கிட்ட வந்து வர்ற கஸ்டமர்ஸ்ல ரெண்டு டைப் ஆஃப் கஸ்டமர்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரீமியம் கஸ்டமர்ஸ் அப்படிங்கிறவங்க காரை ரெகுலரா மெயின்டைன் பண்றவங்க பாத்தீங்கன்னா ரெண்டாவது காரு, மூணாவது காரு, வீடு செழிப்பு, இதுல வந்து அவங்க தொடர்ந்து மேல போய்கிட்டே இருக்காங்க. இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னம்னா, இன்னொரு டைப் ஆஃப் கஸ்டமர்ஸ், கார் வந்து 6 மாசத்துக்கு ஒருக்கா, வருஷத்துக்கு ஒருக்கா வாஷ் பண்ணுவாங்க. அவங்க நிறைய பிஸி டயத்துல அவங்க காரை வந்து எப்பவுமே கச கச இருக்கும். அவங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க லைஃப் அப்படித்தான் இருக்கு. ஸோ இது ஒரு பெரிய வைஸ் வருஷா, இது வந்து மனநிலைக்கும் நம்மளுடைய சூழ்நிலைக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அப்ப நம்மளுடைய காரை வந்து கிளீனா வச்சுக்கிறது, அதனாலதான் நிறைய பேர் ஹேபிட்டா வச்சிருப்பாங்க. இந்த வீடை கிளீன் பண்றது, காரை கிளீன் பண்றது, அதே போல தன்னுடைய வீட்டுடைய வேலைகள், தன்னுடைய வேலைகள், இதை செய்யறவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவான சிந்தனையுடைய எதிர்கால வளர்ச்சியுடையவங்களா இருக்காங்க. அப்போ நம்மளும் நம்ம காரை பயங்கரமா சுத்தமா வச்சுக்கணும். அதுக்குதான் நான் இதை சொல்லியிருக்கேன். நம்ம 5K car கேருக்கு கண்டிப்பா அதற்கான ஒரு பெரிய நல்ல தீர்வு. நீங்க மாசம் ஒருக்கா காரை எப்பவுமே அதுக்குன்னு ஒரு ஷெட்யூல் போட்டுக்கோங்க. மாசம் ஒருக்கா ஆப் இருக்கு, ஆப்ல வந்து நீங்க ரிமைண்டர் போட்டுட்டு உங்களுடைய ஃப்ரீயான டயத்துல கொண்டு வந்து நம்ம வண்டியை புதுசா எப்பவுமே வச்சுக்கல நம்ம மனநிலையும் நல்லா இருக்கும், நம்மளுடைய காருடைய நிலையும் எப்பவுமே ரொம்ப நல்லா இருக்கும்.